அடுத்து தை பிறக்க போகிறது, உத்தராயண புண்ணிய காலம். சூரியன் வடக்கு நோக்கி பிரயாணிக்க தொடங்கும் மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லிக் கொள்கிறோம். மகர சங்கராந்தி சங்கிரமணம். மகர சங்கராந்தி என்பது மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறார். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பர கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர்பிரான் கொத சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இந்த சிறப்பான மாதத்தில் செல்வத் திருமாலின் அருளை எங்கும் எல்லாரும் பெற வேண்டும்.
திருமுகத்து செல்வத் திருமாலாலே எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எவ்விடத்திலும் அனைவரும் பகவானுடைய அனுகிரகத்துக்கும் ஆண்டாளுடைய அருளுக்கும் பாத்திரர் ஆவார்கள். ஆகவே இந்த 30 பாசுரங்களையும் அவசியம் சொல்ல வேண்டும். 30ஐயும் ஒருவேளை சொல்ல முடியல என்னால் சிற்றஞ்சிறுகாலேங்கிற 29வது பாசுரத்தையான சொல்லணும். அதுவும் சொல்ல முடியல என்னால் ஆண்டாள் அவதரித்தாள், பெரியாழ்வார் பெற்றார், வளர்த்தார், அரங்கனுக்காக திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்தாள், திருவாடிப்பூரத்து சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை 30ம் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ள வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே என் இந்த ஒரு பாசுரத்தையாவது சொல்லி வாழி வாழின்னு பாட வேண்டும். நமக்கும் அவ்வாண்டாள் அனுகிரகத்தாலே இந்த பேரு 30 நாட்களாக கிட்டிற்று. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ரங்கமன்னார் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்.